கமலேஷ்.
என்னம்மா?
ம் கமலேஷ், ஓட்டி எடுத்தாங்களா இன்னைக்கு ஸ்கூலில்?
ஆ ஆ தாங்க.
எடுத்தாங்களா?
ஆ ஆ
ஆ ஃபீஸ் பே பண்ணிட்டேனே, ஸ்லிப்பு வாங்கிட்டு வந்தியா?
என்ன செப்பு?
ரிசிப்ட் ரிசிப்ட் வாங்கிட்டு வந்தியா? அந்த பேப்பர் கொடுப்பாங்கல்ல, அது வாங்கிட்டு வந்தியா?
ஆ ஆ தான் ஸ்கூல் தான் இருக்குது, ஸ்கூல் தான் இருக்குது.
எங்கே? ஸ்கூலில் இருக்கா?
ஆ
ஸ்கூலில் வச்சுட்டு வந்தியா?
அங்கே அளவுக்கு இல்லையா?
பில் எடுத்துகிட்டு வரணும்ல.
ஆ தலையை சிம்மா விட்டு வந்தேன், சிம்மா விட்டு வந்தேன்.
எங்கே? ஜிம்மில் விட்டு வந்துட்டியா?
ஆ
எப்போ ஜிம்முக்கு போனேன்? ஜிம்மில் விட்டு வந்தேன்.
நான் விட்டு இல்லையா? கா அவளை விட்டான், அவளை விட்டான், அவளை விட்டுட்டான்.
சரி, ஸ்கூலில் என்னென்ன பண்ணாங்க இன்றைக்கி?
ஓடி பண்ணார், ஓடி எடுத்தார் சார், லஞ்சம் கொடுத்தாரு, ஸ்நாக்ஸ் கொடுத்தாரு, கேக்கு கொடுத்தாருங்க, கேக்கு கொடுத்தாரு, கேக்கு கொடுத்தாங்க, கேக்கு கொடுத்தாங்க.
ஓட்டி எடுத்தார், அப்புறம் லஞ்சு கொடுத்தாங்க, அப்புறம் ஸ்நாக்ஸ், கேக்கா? யாருக்கு பர்த்டே கேக் கொடுத்தாங்க?
எனக்கு டிஃப்ரென்ஸ் இல்லைம்மா.
யாருக்கு?
எனக்கு ஸ்பெஷல் டே பண்ண போகிறோம். Special day, special day.
Special டேவா?
ஆ
யாருக்கு ஸ்பெஷல் டே?
எனக்கு தான்.
உனக்கா?
ஆ
ஆ
அவளுக்கா அவளுக்கு அவளுக்கு அதான் அவளுக்கு அவளுக்கு பாட்டு தான் எடுத்துரு.
யாருக்கு பர்த்டே?
இதோ காசு நிற்கு, இதோ காசு நிற்கு.
காசு நீங்களாம் பர்த்டே இல்லை, ஒழுங்காக பேச சொல்லணும் கமலேஷ்.
ஆ
தேவையில்ல அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன்.
ம் வேறு என்ன சொன்னாங்க? ஸ்பெஷல் எஜுகேஷன் போனியா?
நான் போனேன்.
போனியா?
ஆ ஆ தாங்க.
எடுத்தாங்களா? எந்த மேம் எடுத்தாங்க?
சத்தியமரம் தாசி மரம் இருக்காங்க, சத்தியமரம் தாசி மரம் இருக்காங்க, தாசி மரம்.
சத்யா மேமும் ஜாய்ஸ் மேமும் எடுத்தாங்களா?
ஆ எடுத்தார், சைன் பண்ணிட்டாரு, சைன் பண்ணிட்டாரு, சைன் பண்ணிட்டாரு.
எடுத்தாங்க. ஆ சைன் போட்டாங்களா?
ஆ நிறைய சார் வந்துட்டாரு, நிறைய சார் பாய் சொல்லிட்டாரு, நிறைய சார் பாய் சொல்லிட்டேன்.
எத்தனை? ம் நரேஷ் சார் பாய் சொல்லிட்டாரா?
ஆ பாய்
சரி ஓகே, நேரம் இரு, நேரம் இரு. ஆ அப்புறம்
பெசு சார் ஓட்டு பண்ணிட்டாரு.
ஆ
பெசு சார் வாக் பண்ணுங்க, வாக் பண்ணுங்க, ஸ்வாக் பண்ணுங்க, ஸ்வாக் பண்ண சொல்லணுமா?
வாக் பண்ணுங்க வாக் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா?
ஸ்வாக் பண்ண சொல்லணுமா? ஸ்வாக் சொல்லணுமா?
ஸ்வாடா? ஸ்குவாடு ஸ்குவாடா?
நான் கமலேஷ் சார் ரொம்ப தின்ன இருக்கிறம்மா. பெசு சார் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க.
ஆ காலை ஒழுங்கா சப்பலால் போடு.
கமலேஷ் கமலேஷ் நீ பாலப்பட்டு அப்புறமா நான் பார்த்துக்கிறேன், அப்புறமா அப்புறமா சேர்த்துக்கிறேன், அப்புறமா யோசிக்கிறேன், வாசிக்கிறேன், பேசிக்கிறேன், திங்கிறேன்.
ஆ ஆ ம் ஆ வாசிக்கிறேன், பேசிக்கிறேன், திங்கிறேன் அப்படின்றாங்களா?
ஆ ஆ யோசிக்கிறேன், யோசிக்கிறேன் அவரு.
யோசிக்கிறேன். ஆ ஆ யோசிக்கிறேன்னு சொல்கிறாங்களா?
ஆ
ஆமாம், கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவல் நடக்குதாமே.
எப்போ இருக்குமா?
ஆ
கிறிஸ்துமஸ் நடக்குமா?
ஆ
கிறிஸ்துமஸ்னா நாளைக்கு இருக்குமா?
பசங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களாமே?
ஆ பண்ணுறாங்க, ஸ்பெல் பண்ணுறாரு.
பண்ணுறாங்களா?
ஆ பண்ணுறாரு.
ஆடிட்டோரியம் போனியா அதுக்கு?
ஆ போனேன், போகல, போகலம்மா, போகல.
போ போகலையா?
ஆ அடுத்தனையும் கூட்டு போகல, வீட்டு மேமே கூட்டு போகல.
யார்? வித்யா மேமா?
வீட்டு மேம் வீட்டு மேமே கூட்டு போகல, கூட்டு போகல.
ரேவதி மேமா? ஆ ஆ கூட்டு போகலையா?
ஆ கூட்டு போகல.
ஆடிட்டோரியம் கூட்டு போகலையா?
ஆ கூட்டு போகல, எதுவுமே கூட்டு போகல.
ஆ அந்த ட்ராக் ஷூட்டு ட்ராக் ஷூட்டு ரொம்ப பெருசாக இருக்குடா.
வரலையாம்மா? ம்
தூக்கமா?
இல்லை இல்லை, தூங்கமா இல்லையே.
கொட்டாவி விடுவேன், ஆனால் தூங்க மாட்டேன் இல்லை?
ஆ இல்லை, ராசோதம் இருக்குமா? ராசோதம் இருக்குமா?
ஆ, ட்ராக் ஷூட்டு போய் மாற்றினல்ல ஸ்கூலில்.
ஆ ஆ
தலாட்டாத தலாட்டாத. ட்ராக் ஷூட்டு பெருசாக இருக்குது, சைஸே கிடைக்கல, பெருசே வாங்கி வந்துட்டேன்.
ஆ
டைட்டாக கட்டிப்பியா? பாத்ரூம் போகும்போது மட்டும் லூஸ் பண்ணிக்கிறியா? ஆயம்மா கிட்ட சொல்லி கட்டிக்கிறியா?
ஆ ஆ கற்றுக்கிறேன்.
அது போ, உனக்கு எடுத்துகிட்டு போறியா?
எங்க?
இது ஆடிட்டோரியத்துக்கு எடுத்துகிட்டு போறியா?
ஆ எடுத்து போகிறேன்.
போட்டு போறியா?
ஆ போ.
ஸ்போர்ட்ஸ் டே அன்றைக்கி போட்டு போ.
ஆ நிக்கு.
அங்கே அங்கே பாத்ரூம் வந்துன்னா சொல்லு, அந்த ஆயம்மா கிட்ட சொல்லு, டைட்டாக கட்டி விட்டோம்.
ஆ
நீ போயிட்டு ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ஈரம் பண்ணிட்டு வராத, சரியா?
ஆ ஆ நான் எருமை பண்ண மாட்டேன்.
பண்ணக்கூடாது, சரியா?
ஆ நான் பண்ண
அது லூஸ் பண்ணி போகணும்.
ஆ ஆ ஆ பண்ணுறேன்.
ஆ, ஆயம்மா கிட்ட சொல்லி டைட் பண்ணிக்கிறியா? அப்போ அது போட்டு போறியா? அப்போ ரிட்டன் கொடுக்க வேணாம்ல அந்த பேண்ட்டு?
ஆ ஆ ஊருக்கு வேணாம்.
கொடுக்க வேணாம்ல, போட்டு போறியா?
ஆ பாட்டு போகிறேன்.
Very good bye Kamlesh.
Ah thank you. Congrats congrats.
Ah, congratulation.
அம்மா என்ன சொன்னாரு?
ஆ
சத்தியமா நம்ம ம் ம் பண்ணுறாரு, ம் ம் பண்ணுறாரு.
ம் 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 பண்ணுறாங்களா?
ஆ தெரியுது, ராஜமா தெரியுது, சிரிக்கிறா அவரு.
கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்களா?
தெரியாது தெரியாது.
சரி, ஓகே.
ம் ஆ ம்.
கிண்டல் பண்ணலாம், பிரச்சனை இல்லை, சரியா? ம் சரி, ஓகே.